அதுல hudhud அப்படின்னு சொல்லி ஒரு பறவை உண்டு. இவன் இவன் தான் பறவைகளினுடைய தலைவன். இவனினுடைய வேலை என்னவென்று சொன்னால், காலையில சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அரமனையோடி கிளம்பும் பொழுது சிம்மாசனத்தில் அமர்ந்தவராகவே அப்படி காற்று அவரை தூக்கி செல்லும். இந்த பறவையும் அவரினுடைய வலதுபுறத்தில் பறந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். எங்காவது தண்ணீர் தேவைப்பட்டால் ஹுதுகுதுவை பார்ப்பார். அது மேலே இருந்து கொண்டு பூமியை பார்க்கும், தண்ணீரை கண்டுபிடித்து விடும், எந்த இடத்துல தண்ணீர் இருக்கு அப்படிங்கிறத குர்ஆன் நல்லா சொல்கிறான் பாருங்க. அப்போ ஒரு நாள் இது போன்று படை கிளம்புகிறது. ஹுதுகுது என்ற இவனும் அந்த பறவையும் சுலைமானுடைய வலதுபுறத்துல பறந்து வந்துகிட்டே இருக்கு. வந்துட்டு இருக்கும் பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் திரும்பி பார்க்கறாங்க, ஹுதுகுதுவை காணல. ஹுத் ஹுத் அப்படி சத்தம் போடுறாரு. வத்தஃபக்கத த்யைர ஃபகால மா லிய லஅரல் ஹுத் ஹுத். தேடுறாரு தேடுறாரு, ஹுதுகுதுவை காணோம், எங்கேயோ போயிட்டு. அவரும் தேடி தேடி பார்க்கிறாரு, டேய் ஹுது, டேய் ஹுது குது எங்க இருக்கிற, எங்க இருக்கிற? இந்த மரக்கொத்தி பறவை இருக்கிறது அல்லவா, இதனுடைய இனத்தை சார்ந்ததுதான் இந்த ஹுதுகுது பறவை. இன்றைக்கு இருக்கக்கூடிய மரங்கொத்தி மட்டுமல்ல, இதனுடைய இனத்தை சார்ந்த ஒரு மிக அழகான ஒரு பறவை. அவரும் விசாரிக்கிறாரு, பையனை காணோம், காணா போயிட்டான். ஒரு கட்டத்திற்கு மேல் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தண்ணீர் தேவைப்பட்டே தீருகிறது, ஆனா காணல. அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள், இருபத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ஓராவது வசனம், லவ் அத்திபன்னஹு அதாபன் ஷதீதா, அவன் மட்டும் இப்பொழுது என் கையில் கிடைக்கட்டும், கடுமையாக நான் அவனை தண்டிப்பேன், அவ் அல்லது அத்ப அன்னஹு, அவனை அறுத்து எறிந்து விடுவேன். எனக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தில் அவனை வைத்திருப்பதை அதற்காகத்தான், எனக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தில் காணாமல் போய்விட்டான் அல்லவா, அவன் வந்தால் அவனை தண்டிப்பேன் அல்லது அறுத்து எறிந்து விடுவேன். லயஅதியன்னி பிசுல்தானி முபீன், அதே நேரம் அவன் காணாமல் போனதற்கு காரணத்தை சொன்னாலே தவிர. எவ்வளவு பெரிய ஒரு எண்ணம் பார்த்தீர்களா? ஒரு மன்னர், அவனை தண்டிப்பேன் அல்லது அவனை அறுத்து எறிந்து விடுவேன், அதே நேரம் ஏதாச்சும் ஒரு காரணத்தோடு அவன் காணாமல் போயிருந்தால் அந்த காரணத்தை நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மேல சத்தியம் பண்றாரு. ஃபமக்கஸ கய்ர பஈதின், கொஞ்ச நேரம் போயிருக்கும், சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வலது புறத்துல பறந்துட்டு இருக்கு ஹுதுஹுது. உடனே சொல்றான், வாடா, படைகளை அப்படி நிப்பாட்டுகிறார் சுலைமான். இங்க வா, எங்க போனேன், இவ்வளவு நேரம் காணா போனில்ல, எங்க போனேன்?
பறவையினுடைய அந்த அழகை பாருங்கள். நாம் எல்லாம், நான் அதைத்தான் சொன்னேன், கண்ணாடியை பார்க்கிறோம், ஆண் அழகனாக இருக்கிறோம், பெண்மையாக இருக்கிறோம், மகிழ்ச்சியோடு பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய அந்தரங்கத்தோடு உரையாட வேண்டும். மனிதன் என்பதற்கு என்ன அடையாளத்தோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, ஃபகால், அந்த பறவை சொல்லுது, பயத்திலே சொல்லுது, அஹத்து பிமாலம் துஹ்தி பிஹி வஜிதுக மின் சபையின் பினபையின் யகீன். சுலைமான் மன்னா, மிக தெளிவான உண்மையை கொண்டு மட்டுமே ஒரு செய்தியை கொண்டு, சபா நாடு யமன், இன்றைக்கு யமன் இருக்கிறது அல்லவா, அந்த யமனிலே ஒரு பகுதி தான் சபா. இந்த சபா நாட்டிலிருந்து உண்மையை கொண்டு ஒரு செய்தியை நான் கொண்டு வந்திருக்கிறேன். அந்த செய்தியை கேட்டுவிட்டு முடிவெடுங்கள். என்னை தண்டிக்க வேண்டுமா அல்லது என்னை விடுதலை செய்ய வேண்டுமா என்பதை நான் உண்மையில் ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் சபா நாட்டிலிருந்து. அந்த செய்தியை கேட்டுவிட்டு நீங்கள் முடிவெடுங்கள். சொல்லுவாங்க, என்ன செய்தி? சபா நாடு என்ன, அந்த நாட்டில் என்ன நடந்துச்சு? அது சொல்கிறது, உங்களோடு நான் பறந்து வந்தேன் அல்லவா, இன்னி வஜத்தும் ரஅத்தன் தம்லிகுஹும் வஊத்தியத் மின் குல்லி ஷைஇ வலஹா அர்ஷுன் அதீம். உங்களோடு பறந்து வந்து கொண்டிருக்கும் பொழுதே நான் கீழே பார்த்தேன், சபா நாடு தெரிந்தது. அங்கே ஒரு பெண் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாள். அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய சிம்மாசனம் இருக்கிறது. சாதாரண சிம்மாசனம் அல்ல, தங்கத்தாலும் வைரத்தாலும் வைடூரியத்தாலும் கெட்டப்பட்ட ஒரு பெரிய நிலப்பரப்பு, ஒரு பெரிய சிம்மாசனம், ஒரு பெரிய மக்களை அந்த நாட்டிலே நான் கண்டேன். அடுத்தது சொல்லுது பாருங்க, வஜத்துகா வ கௌமுகா, ஒரு பெரிய கூட்டம் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யஸ்ஜுதூன லிஷம்சி, சூரியனுக்கு சுஜூது செய்கிறார்கள். மின் தூனில்லா, அல்லாஹுவை விட்டு விட்டு. வஸய்யன லஹும் ஷைத்தானு அமாலஹும், ஷைத்தான் அவர்களுக்கு அழகாக காட்டிவிட்டான். ஃபஸத்தஹும் அனிஸ் சபீல், நேரான பாதையை விட்டு தவறான பாதையில் இருக்கிறார்கள். முடிக்கவில்லை. ஹுதுஹுதினுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. அல்லாஹ் யஸ்ஜுது லில்லாஹ், அல்லாஹுவிற்கல்லவா மனிதர்கள் வணங்க வேண்டும், அல்லாஹுவிற்கல்லவா சுஜூது செய்ய வேண்டும். அல்லது அந்த அல்லாஹ் எப்பேற்பட்டவன்? யுஹ்ரிஜுல் ஹபா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உலக மக்களுக்கு உணவை கொடுப்பவன் அவனே. வயஅலமு மா துக்ஃபூன வமா துக்லினூன், அந்த அல்லாஹ் எப்பேற்பட்டவன்? மனிதர்களினுடைய ரகசியத்தையும் பரம ரகசியத்தையும் வெளிப்படையையும் அந்தரங்கத்தையும் எல்லாவற்றையும் ஒரு சேர் அறியக்கூடிய அந்த அல்லாஹுவை அல்லவா அவர்கள் சுஜூது செய்ய வேண்டும், வணங்க வேண்டும். அல்லாஹு அல்லாஹு மட்டுமே, லா இலாஹ இல்லாஹு, வணங்குவதற்கு தகுதியான இரட்சகன், ரப்புன் அவனே படைத்தவனும் பரிபாலிப்பவனும், அர்ஷின் அதீம், இது என்ன பெரிய சிம்மாசனம், அர்ஷினுடைய சிம்மாசனத்திற்கும் அவனே அதிபதி என்று சொன்ன உடனே அப்படி சுஜூதில் விழுந்து விட்டது. அதனாலதான் உங்க வீட்டுல நீங்க குர்ஆனை திறந்து பாருங்க, இந்த வசனம் ஓதி முடித்தவுடன் அது பக்கத்துல போட்டிருப்பாங்க சஜிதாவினுடைய வசனம். அது ஓதி முடிச்ச உடனே நம்ம எல்லாம் சுஜூது பண்ணணும். அதுக்கு என்னங்க இருக்கு? இந்த பறவைக்கு என்ன இருக்கு? நாளைக்கு அல்லாஹ் இந்த பறவையிட்ட விசாரிப்பானா? ஏண்டா நீ சபாவை பார்த்த, ஏண்டா மக்கள்லாம் சிலையை வணங்கினார்கள், சூரியனை வணங்கினார்கள் என்று அல்லாஹ் இந்த இந்த பறவை இடத்தை விசாரிக்க போகிறானா? இல்லை, அல்லாஹுவால் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம், அல்லாஹ் வணங்கப்பட வேண்டும், அல்லாஹுவிற்கு மாற்றமானது வணங்கப்படக்கூடாது என்ற ஒரு பெரிய கவலை நம்மிலே எத்தனை சகோதரர்களுக்கு இந்த கவலை இருக்கிறது. சகோதரர்களே, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நிமிடம் அப்படி பதறிவிட்டார். இவ்வளவு பெரிய அரசாங்கத்திற்கு சொந்தக்காரனாக நான் இருந்தும் கூட ஒரு சிறிய பறவை எவ்வளவு தௌஹீதோடி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிடுறாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தெரியும் இது உண்மையதான் சொல்லும், இவன் பொய் சொல்ல மாட்டான், பொய் சொன்னா என்ன தண்டனை கிடைக்கும் சொல்லியும் அவனுக்கு தெரியும். ஆனாலும் நீ பார்க்கிறோம் வாட்ஸ்அப்ல ஏதாச்சும் வந்துட்டுனா உடனே ஷேர் பண்றது. அடே இது உண்மையா பொய்யா? இந்த ரமதான் முடியட்டும், அடுத்த நாள் ஒரு மெசேஜ் வரும், இன்னும் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களே இருக்கிறது, ரமதானை ஷேர் பண்ணுங்க, நரகத்திலிருந்து விடுதலை. எவனாச்சி அடிச்சு விடுறது. நோன்பு காலம் வெயில் காலத்தில் இருப்பதினால் கடைசியாக ஏலக்காவை வாயில் போட்டு தண்ணீரை குடியுங்கள், தண்ணீர் தாகமே எடுக்காது இந்த மருத்துவர் சொன்னார். ஏண்டா ஏலக்காய் போட்டா வாய் நம நமன் தண்ணி தாகம்ல எடுக்கும். ஏன் என்ன வருகிறது? அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹன் நாசு, ஓ மனிதனே, இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபயின் ஃபதபய்யனு. ஒருவன் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் தீரமாக விசாரித்து விட்டு அதை சமூகத்திற்கு பரப்ப வேண்டும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதை பரப்புவதனால் சமுதாயத்திற்கு லாபம் என்றால் மட்டுமே பரப்ப வேண்டும். முசஃபர் நகர் கலவரம் தெரியுமா? ஒரு பத்து வருஷத்துக்கு முன்ன கட்டி முசஃபர் நகரத்தில் ஒரு பெரிய கலவரம் நடந்துச்சு ஊபியில. அந்த கலவரத்துக்கு பிறகுதான் பிஜேபி முசஃபர் ஊபி ஃபுல்லா கையில வந்துச்சு. அந்த கலவரத்துக்கு ஒண்ணுமே இல்லைங்க, ஒரே ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் தாங்க காரணம். ஒரு முஸ்லிம் ஆண் ஒரு ஹிந்து பெண்ணை இழுத்துட்டு போயிட்டாரு, அது போலியானது. அந்த மெசேஜ பாசிஸ்டுகள் பரப்புறாங்க. அவங்க அது உண்மை பொய் எதுவுமே யோசிக்கல, யாரும் கூஹூன்னு பரவிச்சு கலவரம் பத்தி எரிந்தது. பர்மாவினுடைய இனக்கலவரம் நடந்தது அல்லவா நான்கு வருடத்திற்கு முன்னால். என்ன காரணம்? போய் படிங்க. ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒரு மெசேஜ். ஒரு முஸ்லிம் வாலிபன் பர்மாவை சார்ந்த ஒரு புத்திஸ்ட் பெண்ணின் மீது பெட்ரோலை ஊத்தி எரித்து விட்டார். அப்படி ஒண்ணுமே நடக்கல, ஒரு போலியான மெசேஜ் அந்த சமுதாயத்தில் பரவிச்சு எல்லாம் பெட்ரோலை ஊத்தி முஸ்லிம்களை எரித்தார்கள்.
தடையே முஸ்லிம்கள் தான் மிகவும் குறிப்பாக. வர்றதையெல்லாம் ஷேர் பண்றது, வர்றதையெல்லாம் பரப்புறது. சுலைமான பாருங்க, இப்படி எல்லாம் சொல்லிட்டுல அழுது அல்லாஹ் இடத்துல சுஜூது செய்கிறது. சுலைமான் சொன்னார், கால சனந்துர், கொஞ்சம் பொறுங்க, hudhud அசதக்தம் குந்த மினல் காதிபீன். அவருக்கு ஒரு சந்தேகம், இவன் பயத்துல என்னமோ இப்படி பேசிட்டு இருக்கிறானோன்னு அவருக்கு ஒரு சந்தேகம். காணா போயிட்டேன், நம்ம கையில கிடைச்சா அடிப்பாருன்னு தெரியும் அவனுக்கு. அவனுக்கு என்ன பயம் வந்துட்டு, சுலைமானுக்கு என்ன பயம், ஏதோ இவன் தப்பிக்கிறதுக்கு ஏதோ பிளான் போடுறானா. அப்ப அந்த ஹுதுட்ட சொல்றாரு, கொஞ்சம் பொறு, நீ உண்மை சொல்றியா பொய் சொல்றியா நான் ஆராய்ச்சி பண்ணதுக்கு பிறகு இந்த விஷயத்துக்கு நான் முடிவெடுப்போம். அந்த ஹுதுகுதுட்டையே ஒரு கடிதத்தை எழுதுறாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். உலகத்திலேயே கடிதம் எழுதும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று எழுதிய முதல் மனிதர் சுலைமான். குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள், இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அந்த கடிதத்தில் எழுதுறாரு, சுலைமான் எழுதக்கூடியது ரஹ்மானும் ரஹீமுமாகிய அந்த அல்லாஹ்வின் நாமத்தை கொண்டு சுலைமான் எழுதக்கூடிய கடிதம் என்று ஒரு அழைப்பு பணியாக ஒரு கடிதத்தை அந்த நாட்டு மன்னர் அந்த நாட்டு பெண்ணுக்கு அனுப்புகிறார்கள். அந்த நாட்டை வந்து ஒரு பெண் ஆட்சி செய்கிறார். அந்த குதுகுதுவினுடைய வாயில கொடுத்துட்டாரு. சொல்றாரு பாருங்க, இந்த பறவை, இந்த நீ என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த கடிதத்தை கொண்டு அந்த சபா நாட்டு மண் அந்த பெண்ணுக்கு முன்னாடி போட்டுட்டு மறைவாக நின்று கொண்டு அங்க என்ன நடக்கிறது என்பதை பார்த்து விட்டு என்னிடத்தில் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பறவைட்டு கடிதத்தை கொடுத்து அனுப்புறாரு. அந்த பறவையும் என்ன செய்யுது, கடிதத்தை தூக்கிட்டு போகுது. அந்த மண் அந்த மண் அந்த ராணி முன்னாடி தூக்கி போட்டு ஓரமா ஒரு இடத்துல ஒளிந்து நின்று கொண்டு என்ன நடக்கிறது என்று பறிக்கிறது. அந்த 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 ராணி என்ன செய்தால், அந்த அந்த கடிதத்தை படிக்கிறான். இப்ப அவளுக்கு தெரிஞ்சிட்டு சுலைமான் சொல்லக்கூடிய ஒருத்தர் சத்திய மார்க்கத்திற்கு வருமாறு, அல்லாஹுவை மட்டும் வணங்குமாறும் இது போன்ற இணை வைக்கக்கூடிய காரியங்களிலிருந்து நீங்க வேண்டும் என்று கடிதம் அனுப்பி இருக்கிறார். இப்ப அந்த அம்மா என்ன செய்யறாங்க பாருங்க, ஒரு பெண், கிட்டத்தட்ட இது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு வரலாறு. நாம் எல்லாம் நாம் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய பெண் ஆளுமைகள் எப்பேற்பட்டவர்கள். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பெண் சபா என்ற ஒரு நாட்டை ஆட்சி செய்தால், நாட்டை ஆட்சி செய்தது மட்டுமல்ல, உலகத்தையே ஆண்ட சுலைமானிடத்திலிருந்து ஒரு கடிதம் வந்திருக்கிறது. அந்த பெண்ணினுடைய எதிர்வினையை பாருங்கள். அந்த கடிதத்தை படிச்ச உடனே தன்னுடைய எல்லா அமைச்சரையும் கூப்பிடுகிறார். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல் மலா, அமைச்சர்களே, அஃப்துனி ஃபி அம்ரி, நமக்கு ஒரு கடிதம் வந்திருக்கிறது. மா குன்து காத்திஅத்தன் அம்ரன், அந்த கடிதத்தை உங்களுக்கு நான் படித்து காட்டுகிறேன். ஹத்தா தஷ்ஹதுன், உங்களுக்கு முன்னால் நான் வெளிப்படுத்துகிறேன். நாம் என்ன முடிவெடுக்க வேண்டும் என்று நீங்கள் ஆலோசனை செய்யுங்கள். நீங்கள் எனக்கு ஆலோசனை சொல்லுங்கள். ஆலோசனை செய்யாமல் நான் எதையும் செய்ய போவதில்லை.
ஒரு பெண். ஆனா நாம என்ன பழமொழி வச்சிருக்கோம்? பெண் புத்தி பின் புத்தின்னு வச்சிருக்கிறோம். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது பாருங்கள். அந்த பெண்ணினுடைய அந்த உயர்ந்த அறிவை பாருங்கள். உலகத்தை ஆண்ட சுலைமானிடத்திலிருந்து கடிதம். அந்த பெண் சொல்கிறாள், யாராக வேண்டும் யாராலும் இருக்கட்டும், மஷூரா இருக்க வேண்டும், ஆலோசனை இருக்க வேண்டும். சொல்லுங்க, உங்களினுடைய ஆலோசனையை சொல்லுங்க, அதுக்கு பிறகு நாம முடிவெடுப்போம். அந்த அமைச்சர்கள் எல்லாம் சொன்ன, நஹனு உலு குவ்வா, நாம் பலமிக்கவர்கள். வ உலு பஅஸின் ஷதீத், நம்மிடத்தில் திறமையான ராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள், ஆதலால் எதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். வல் அம்ரு இலைக்க ஃபன்துரி மாதா தஅமுரீன் என்றாலும் ராணி ஆகிய உங்களிடத்தில் பொறுப்பை ஒப்படைக்கிறோம், நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் அதற்கு நாங்கள் கட்டுப்பட தயார். இந்த ராணி உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அமைச்சரை பாருங்கள். அமைச்சர்லாம் சொல்றாங்க, போர் செஞ்சிருவோம், சுலைமானோடு என்ன செஞ்சிருவோம், யுத்தத்துக்கு போயிருவோம். அந்த ராணியினுடைய அடுத்த வார்த்தையை பாருங்கள். எவ்வளவு தூராந்திரமாக ஒரு ராணி அறிந்து வைத்திருக்கிறாள். யா ஐயுகல் மலஉ, இல்லை அமைச்சர்களே, நாம் நினைப்பதை போன்ற அல்ல. யுத்தம் செய்வதனால் என்ன லாபம்? யாரோ ஒருவர் வெற்றி பெறப் போகிறோம், ஆனால் இழப்பு என்பது நம் இருவருக்கும். யுத்தத்தில் வெற்றி என்பது யாரோ ஒருவருக்குத்தான், ஆனால் இழப்பு என்பது நம்முடைய நாட்டுக்கும் இழப்பு ஏற்படும், அவர்களுக்கும் இழப்பு ஏற்படும். ஏன் நம்முடைய பிடிவாதத்தால் நம்முடைய மக்களை நாம் இழக்க வேண்டும்? ஆதலால் முதலில் அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். எப்படி தெரிந்து கொள்ளுகிறது? உண்மையிலேயே மன்னர்கள் பிற நாட்டினுடைய பெண்களின் மீது மோகப்படுவார்கள், அல்லது பிற நாட்டினுடைய ஹசானா தங்கத்தின் வெள்ளியின் மீது மோகப்படுகிறார்கள். அது போன்ற ஒரு மன்னரா அல்லது உலகத்தை நேசிக்காமல் சத்தியத்திற்காக அழைப்பு கொடுக்கக்கூடிய மன்னரா என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெண்ணினுடைய அந்த உயர்ந்த இலக்கை பாருங்க. நீங்க யுத்தம் சொல்லிட்டீங்க, நாமளும் யுத்தத்துக்கு தயாராயிட்டோம். ரெண்டு பேரும் யுத்தம் செஞ்சோம்னா என்ன நடக்கும்? ஒண்ணுமே நடக்காது, இழப்பு மட்டும்தான் ஏற்படும். பார்க்கிறோமா இல்லையா? இன்னைக்கு உலகத்துல ஒரே ஒரு முட்டாள்தனம், ஆஸ்திரேலியாவினுடைய இளவரசரை ஒரு காரில் குண்டு வைத்து கொலை செய்தார்கள். இன்று வரை எவன் கொலை செய்தான் என்று தெரியவே இல்லை. அந்த ஒரு கொலைக்காகத்தான் முதல் உலக யுத்தம் ஏற்படுத்தப்பட்டது. அந்த ஒரு கொலைக்காகத்தான் அல்லாஹ் பாதுகாக்கட்டும் இரண்டாவது உலக யுத்தம் உண்டது. இந்த ரெண்டு உலக யுத்தத்தில் மரணித்தவர்களினுடைய எண்ணிக்கை கோடிகளை தாண்டி விட்டது. ஹிட்லர் என்று சொல்லக்கூடிய ஜெர்மனியினுடைய ஒரே ஒரு முட்டாளால் ஏற்படுத்தப்பட்ட அந்த விளைவால் இரண்டாம் உலக யுத்தத்தில் உலகமே ஸ்தம்பித்து நின்றது. அமெரிக்கா என்ற அகம்பாவம் பிடித்த அந்த ஒற்றை நாட்டினுடைய அகம்பாவத்தால் ஜப்பானில் மட்டும் ஹிரோஷிமாவில் ஒரே நாளில் சூரியன் உதிக்கும் பொழுது கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து லட்சம் மக்கள் மரணத்தை தழுவினார்கள்.
ஆளக்கூடியவர்களினுடைய ஈராக்கில் சத்தாம் ஹுசைன் அணு ஆயுதத்தை வைத்திருக்கிறார் என்று ஜார்ஜ் புஷ்ஷினுடைய தவறான புத்தியில் தோன்றிய அந்த தவறான சிந்தனையினால் இரண்டாயிரத்தி ரெண்டுல ஈராக்கின் மீது தாக்குதல் நடந்தது. அந்த யுத்தத்தில் மட்டும் எட்டு லட்சம் அப்பாவி குழந்தைகள் ஷஹீதாக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள். இரண்டாயிரத்தி பதிமூணுல ஜார்ஜ் புஷ் தன்னுடைய சுயசரிதையில் மன்னிப்பு கேட்கிறார், உலகமே என்னை மன்னித்துக்கொள், ஒரு தவறான தகவலினால் நான் தாக்குதல் மேற்கொண்டு விட்டேன், மன்னிப்பு கேட்டுவிட்டாய், இறந்த பிணங்களுக்கு யார் தீர்வை தருவது? ஐநா சபை சொல்லிச்சு, அடே அணு ஆயுதம் இல்லை ஈராக்கில். ஐநா சபை உள்ளே சென்றார்கள், நாங்க பார்த்துட்டோம், இல்ல அணு ஆயுதம் இல்லை, என்னை யார் கேட்க முடியும், என்னை யார் என்ற அந்த அகம்பாவத்தினுடைய திமிர் யுத்தத்தை மேற்கொண்டார்கள். எல்லா அகம்பாவத்திற்கும் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தீர்ப்பை கொடுப்பான். ஒருவனினுடைய அகம்பாவம் ஈராக்கினுடைய எட்டு லட்சம் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் உலகத்திலேயே செல்வ செழிப்பு மிக்க நாடு ஈராக் என்ற தேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் உலகத்திலேயே தனிமனித வருமானம் மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டியது ஈராக்கினுடைய தேசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் உலகத்திலேயே சுத்தத்திற்காக வேண்டி ஐநா சபையால் விருது கொடுக்கப்பட்ட தேசம் ஈராக்கினுடைய தேசம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மனிதர்கள் வாழுவதற்கு தகுதியற்ற தேசம் ஈராக்கினுடைய தேசம். ஒரு மடையனால் ஏற்படுத்தப்பட்ட தாக்குதல். இந்த பெண் என்ன செய்யறா பாருங்க, யுத்தம் வேண்டாம், முதல்ல அவங்க யாருன்னு தெரிந்து கொள்வோம். அவங்க நம்ம நாட்டை பிடிக்கிறதுக்கு திட்டமிடுகிறார்களா அல்லது நமக்கு நேர்வழி காட்டுவதற்கு திட்டமிடுகிறார்களா? எப்படி தெரிந்து கொள்வது? நம்மள ஒருத்தனை கூப்பிட்டு என்ன செய்வோம்? பெரிய தங்கங்களையும் வைரங்களையும் ஒட்டகங்களிலேயும் குதிரைகளையும் ஏற்றி, நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த வரலாறு சுருக்கமாக சொல்வேன், உங்கள் வீடுகளுக்கு சென்று அல்லாஹ்வுக்காக தனிமையில் படித்து பாருங்கள். பெரிய அன்பளிப்புகளை எல்லாம் கொடுத்து நாம் என்ன செய்வோம்? சுலைமானிடத்தில் அனுப்பி வைப்போம். பொருளுக்கு ஆசைப்படக்கூடியவராக இருந்தால் சுலைமானிடத்திலே இப்பொழுது மாற்றம் தெரிந்துவிடும். என்ன செய்யறாங்க? பெரிய பொருள், தங்கம், வைரம், வெள்ளிய ஃபுல்லா குதிரையிலையும் ஒட்டகத்திலையும் ஏத்தி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அரண்மனைக்கு வருகிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பார்த்துவிட்டு சிரித்தார்கள். சொன்னார்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், உங்கள் ராணி இடத்தில் போய் சொல்லுங்கள், இதை விட பல நூறு மடங்கு அல்லாஹ் எங்களை கண்ணியப்படுத்தி இருக்கிறான் செல்வத்தில். நாட்டுக்கு விரும்ப நாட்டை விரும்பக்கூடியவர்கள் அல்ல, உலகத்தை விரும்பக்கூடியவர்கள் அல்ல. அல்லா தஅலு யதீனி முஸ்லிமீன், நீங்கள் சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு நாங்கள் அழைப்பு கொடுக்கிறோம். உங்கள் நாடு எங்களுக்கு வேண்டாம், உங்கள் செல்வங்கள் எங்களுக்கு வேண்டாம், உங்கள் ராணியும் எங்களுக்கு வேண்டாம், உங்கள் நாட்டு மக்களும் எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு தேவையெல்லாம் உலகம் சத்தியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அந்த அன்பளிப்புகள் எல்லாம் ராணியினுடைய அரண்மனைக்கு வருகிறது. ராணி முடிவெடுத்து விட்டால், இவர்கள் உலகத்திற்கு மயங்கக்கூடியவர்கள் அல்ல, நாம் பார்த்த மன்னர்கள் அல்ல இவர்கள், இவர்கள் சத்தியத்திற்கு அழைப்பு கொடுக்கக்கூடிய மன்னர்கள். உடனே அந்த சத்தியத்தை நாம் ஏற்றுக்கொள்வோம் என்பதாக ராணி, அந்த ராணி தன்னுடைய நாட்டு படைகளோடு சேர்ந்து சபாவிலிருந்து குர்ஆன் பேசுகிறது. சுலைமானை சந்திப்பதற்காக கிளம்பி விட்டார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அங்கங்க ஒற்றர்களை வைத்திருக்கிறார்களே, இந்த குது குது மாதிரி ஆட்களை எல்லாம் வச்சிருப்பாங்க. குது குது வந்து சொல்லிட்டு ராணி கிளம்பிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம இடத்துல வந்து விடுவார்கள். குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், இது போன்ற ஒரு சபையில சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உட்கார்ந்து இருக்கிறார்கள். ராணி வர இருக்கிறாள். அவளுக்கு அல்லாஹுவை பற்றி நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும், அல்லாஹுவின் ஆற்றலை பற்றி கற்றுக் கொடுக்க வேண்டும். என்ன செய்வது? அவளினுடைய சிம்மாசனத்தை உடனே என்னிடத்தில் கொண்டு வரக்கூடியவர்கள் யார் இந்த இடத்தில்? கால இஃப்ரீத்து மினல் ஜின்னி, இஃப்ரீத் என்ற அந்த ஜின்களினுடைய தலைவன் எழுந்து சொன்னான், அன ஆத்திகே, நான் கொண்டு வருகிறேன், இந்த சபை முடிகிறதுக்குள்ளாக அந்த அரமனையை தூக்கிட்டு இங்க வந்துடுறேன். அதெல்லாம் ரொம்ப நேரம். அதை விட சீக்கிரமா யாரு, அதை விட சீக்கிரமா யார் கொண்டு வர போறா? இப்போ ஒருவன் எழுந்து சொன்னான், உன் கண்களை மூடி திறங்கள், அரமனை உங்களுக்கு முன்னால் இருக்கும். அல்லாஹு அக்பர். கண்ணை மூடி திறந்தார், சபாவினுடைய அரமனை இருந்தது. அதனாலதான் எல்லா வீட்டிலையும் எழுதி போட்டிருக்கிறீங்களே, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என்னுடைய ரப்பினுடைய அருட்கொடை. அப்பொழுது சொன்ன வார்த்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கண்ணை மூடி திறந்தவுடன் அரமனை முன்னால் இருக்கிறது, என்னுடைய திறமை அல்ல, உன்னுடைய ஆற்றல் அல்ல, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது அல்லாஹ்வினுடைய அருட்கொடை சொன்னாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அவங்கள்ட்ட ஜின்கள் இருந்தார்கள் வேலை செய்வதற்கு. ஒரு பெரிய வரலாறு இன்ஷா அல்லாஹ் அடுத்து ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஜின்கள் எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் வேலை செய்தார்கள் என்று நாம் தனியாக படிப்போம். சொல்லிட்டாங்க, அந்த ராணி வர்றதுக்குள்ள அரண்மனையில சில மாற்றங்களை செய்து விடுங்கள் உடனடியாக. உங்க வீட்டுல போய் நான் மீண்டும் சொல்றேன், படிச்சு பாருங்க. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த வரலாற்றை நான் சொல்றேன். இன்னைக்கு நம்ம எல்லாம் மார்பிள்ஸ் போட்டு வீடு கட்டுறோம்ல, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பாருங்க, அன்னைக்கு மூவாயிரம் ஆண்டுக்கு முன்ன கட்டி அந்த அரண்மனை முழுவதும் அப்படி கீழே தண்ணீரை ஓட வைத்தார்கள். மேல அப்படி மார்பிள்ஸ் போட்டாங்க, தண்ணீரினுடைய கலர்ல இருக்கக்கூடிய மார்பிள்ஸ் போட்டாங்க. அந்த பெண் வந்து விட்டால் ராணி வாராங்க. ராணி பார்க்கிறாங்க, இந்த அரண்மனை எங்கோ பார்த்ததை போன்று இருக்கிறது, ஏதோ ஒரு சில வித்தியாசங்கள் தெரிகிறது. அந்த பெண்ணை சோதிக்க நினைத்தார்கள். அந்த பெண்ணினுடைய அறிவு எப்பேற்பட்டது, எவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தும் அந்த பெண் சரியாக சொன்னால், இந்த அரண்மனையை எங்கோ பார்த்ததை போன்றிருக்கிறது. சொன்னார்கள், எங்கோ அல்ல, உன்னுடைய அரண்மனை தான். இந்த இடத்திலேயே அந்த பெண் அழுதால் குர்ஆன் பதிவு செய்கிறது, அஸ்லம்து, நான் முஸ்லீமாகி விடுகிறேன், அல்லாஹுவே உன் ஆற்றலை நான் உணர்ந்து கொண்டேன், மனிதர்களினுடைய ஆற்றலால் இது முடியாது, ரப்பே உன்னுடைய ஆற்றலால் இது முடியும். அஸ்லம்து மஅ சுலைமான லில்லாஹி ரப்பில் ஆலமீன், சுலைமானினுடைய ரப்பை இந்த இடத்திலேயே நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அந்த பெண்ணும் ஏற்றுக்கொண்டால் அந்த நாடும் ஏற்றுக்கொண்டது. அந்த வரலாற்றை அல்லாஹ் முடிக்கக்கூடிய அழகை பாருங்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, உங்க சரி உங்க அரண்மனைக்குள்ள போங்க, கீழே தண்ணி ஓடுது அல்லவா, அந்த அப்படி தண்ணியில அரண்மனையில கால் வைக்கும் பொழுது அந்த பெண் என்ன செய்கிறார், அப்படியே அல்லாஹ் பக்கத்திலிருந்து எழுதுகிறான் பாருங்கள். அந்த தண்ணியில ஆட பற்றக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய அந்த கீழாடையை தூக்குகிறாள். சுலைமான் சொன்னாங்க, ஆடெல்லாம் நனையாது, பார்க்கிறதுக்கு தண்ணி மாதிரி இருக்கும், பார்த்தால் காலை வச்சு பார்க்கிறா தண்ணி கீழே இருக்கு, ஆனா ஆடை நனையவில்லை. இந்த வரலாற்றை எல்லாம் முடிக்குகிறானே நண்பு சகோதரர்களே. இதல்ல பிரச்சனை. இந்த வரலாறோ இந்த ராணியோ அந்த சபாவோ அல்ல நமக்கு தேவை. ஒரே ஒரு பறவையினுடைய கவலை ஒரு தேசத்தையே முஸ்லீமாக மாற்றி காட்டியிருக்கிறது என்று சொன்னால், நம்ம எத்தனை நபர்கள் நம்மை பற்றி கவலைப்படுகிறோம், நம் உறவுகளை பற்றி, நம் நாட்டை பற்றி கவலைப்படுகிறோம். ஆதலாலே நண்பு சகோதரர்களே, இது போன்ற வரலாறுகள், இந்த வரலாறு இரண்டு வரலாறுமே ஒன்றே மட்டும்தான் நமக்கு தெளிவாக சொல்கிறது. சமூக அக்கறை என்பது நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். நான் பிழைத்தால் போதும் என்று நினைக்கக்கூடியவர்கள் அல்ல, சமூகம் பிழைக்க வேண்டும். நான் சுவனம் நுழைவது எந்த அளவிற்கு எனக்கு கடமையோ அதுபோல என் உறவுகளையும் என் சமூகத்தையும் சுவனத்தின்பால் அழைத்துச் செல்லக்கூடிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. எறும்பாவது தனது சமூகத்தின் மீது கவலைப்பட்டது, hudhud பறவை அந்த சமுதாயத்தை தாண்டி மனித இனத்தின் மீது கவலைப்பட்டது. கவலைப்பட்டது மட்டுமல்ல, சுலைமானிற்கு உள்ளுணர்வை ஏற்படுத்தியது. உள்ளுணர்வை ஏற்படுத்தியது மட்டுமல்ல, அந்த கவலையினுடைய வெளிப்பாட்டால் ஒரு நாட்டையே இஸ்லாத்தின் பால் கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால், நம்மில் எத்தனை நபர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பிறருக்கு எத்தி வைத்திருக்கிறோம் என்பதை கண்ணாடியை பார்த்து நம்மோடு நாம் பேசிக்கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் நம்மையும் இது போன்ற வரலாற்றிலிருந்து பாடம் படிக்கக்கூடிய நல்ல மனிதர்களாக அல்லாஹ் உருவாக்கட்டும்.